பெண்ணுடைய இருதயம் பானை மாதிரி, புரியுதா? எல்லா ஆண்களுமே, எல்லா நல்ல கணவருமே சரியா, தன்னுடைய மனைவிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வருவாங்க. என்னுடைய மனைவிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு. ஆனா பெண்களாகிய நமக்கு நிறைய ஷேரிங் பர்சன்ஸ் இருப்பாங்க. எப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி இருப்பாங்க, கல்யாணத்துக்கு அப்புறமாவும் நிறைய ஷேர். நம்ம அம்மா இருப்பாங்க, அப்புறம் நம்ம கூட பிறந்தவங்க இருப்பாங்க, நம்ம தங்கச்சி இருப்பாங்க, நம்ம அக்கா இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. இப்படியெல்லாம் பெண்களாகிய நமக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆண்கள் வந்து ஒரு காரியத்தை, உங்க கணவர் வந்து ஒரு காரியத்தை உங்க இருதயத்துல சொல்றப்ப நீங்க கான்பிடென்ட்டா அதை வச்சுக்காம அந்த காரியத்தை நீங்க வெளியே சொல்றப்ப இந்த பானையை எடுத்து வச்சுட்டு இந்த பானைக்கு பதிலா வேற பானையில ஷேர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க புரிஞ்சுக்கிடணும். புரியுதா? ஏன்னா அவங்களுக்கு ஓப்பனா ஷேர் பண்ணணும், எல்லாட்டையும் போய் கலபலான்னு பேச மாட்டாங்க நம்மை போல, பெண்களை போல. அப்போ என் மனைவிட்ட நான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும். அப்போ என் மனைவி எப்படி இருக்கணும்? கான்ஃபிடென்ட்டா இருக்கணும். நாலு செவத்துக்குள்ள நடக்கிற நல்லதோ கெட்டதோ அது எங்க இருக்கணும்? நம்முடைய உள்ளத்துக்குள்ளதான் இருக்கணும். கை தூக்குவீங்களா? சரியா? நம்முடைய உள்ளத்துக்குள்ளதான் இருக்கணும். அதை நம்ம போய் அம்மா உங்களுக்கு தெரியுமா இவர் என்னெல்லாம் பேசுறாரு தெரியுமா, என்னெல்லாம் சொல்றாரு வெளியே சொல்லுவீங்க அப்படின்னாக்கா நாளைக்கு உங்கள்கிட்ட சொல்லணும்னு வந்ததை கூட கண்டிப்பா சொல்லவே மாட்டாங்க. கண்டிப்பா சொல்லவே மாட்டாங்க. அவங்க உள்ளத்துல என்ன தெரியுமா நினைப்பாங்க, நான் சொன்னேன்னா இவர்கிட்ட சொன்னா ஒரு பத்து பேர்கிட்ட சொன்ன மாதிரி, அவங்க அம்மா, அவங்க ஆத்தா, அவங்க பாட்டி, அவங்க தாத்தா, அவங்க எல்லாட்டையும் சொன்ன மாதிரி, அதனால இவர்கிட்ட சொல்லவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வாயே திறக்க மாட்டாங்க. புரியுதா? அதனால இத இதெல்லாம் உங்க உள்ளத்துக்குள்ள நீங்க வச்சுக்கோங்க. அடுத்தது, மனைவிமார் தங்களுடைய கணவரை அதிகமாய் நேசிக்க வேண்டும். அதிகமாய் நேசிக்கும் பொழுது மாத்திரம்தான் அன்பு செலுத்த முடியும். நேசிக்கலைன்னா அன்பு வராது. அதே போல மனைவி கணவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், ஆஹ் அந்த மாதிரி போடப்பட்டிருக்கு இல்லையா? நீங்க அதிகமா நீங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஏன் கணவரை மத்தவங்க முன்னாடி நான் எப்படி பேசுறேன், எப்படி ட்ரீட் பண்றேன், அதுல நீங்க ஜாக்கிரதையா நீங்க இருந்துக்கணும். மத்தவங்க ஒரு பத்து பேர் முன்னாடி உங்க கணவர்கிட்ட நீங்க பேசுகிறதான விதங்கள், நீங்க யூஸ் பண்றதான வேர்ட்ஸ், புரியுதா, எப்படி இருக்கு அப்படின்றதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா நீங்க நோட் பண்ணுங்க. கேர்ஃபுல்லா நோட் பண்ணுங்க. அதுல தப்பிதங்கள் வராதபடி நீங்க பாத்துக்கோங்க. புரியுதா? ஏன்னா எல்லாரும் மனுஷங்க தான். ஒரு சபையில பேசுறப்ப, சபை அப்படின்னு நான் சொல்றது வந்து ஒரு ஒரு கூட்டத்துல ஒரு பத்து பதினஞ்சு பேர் மத்தியில ஃப்ரெண்ட்ஸா நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நின்று பேசிக்கிட்டு இருக்கிறப்ப உங்க ஹஸ்பண்ட் தவறுதலா ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்றதுக்காக போட்டு காலை போட்டு அங்கேயே மிதிக்கிறது, இப்படி ஒரு மாதிரி முகத்தை மாத்துறது, ஒரு மாதிரி என்னப்பா நீங்க பேசுறீங்க, என்ன பேசுறீங்க, எந்த இடத்துல பேசுறீங்கன்னு தெரியாத. நெவர் நெவர் do that. அப்படி செய்யவே செய்யாதீங்க. நீங்க செய்வீங்கன்றதுக்காக நான் இதை சொல்ல வரல, ஆனா இதை செய்யக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்றேன். நான் செய்யவே செய்யாதீங்க. அப்படி செய்யறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு மாதிரி ஒரு மாதிரி அந்த ஹீட்டட் அப் ஆயிடும். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப், அந்த மென்மையான ரிலேஷன்ஷிப் பாத்தீங்கன்னா அப்படியே ஹீட்டட் அப் ஆயிடும்.
நீங்க வீட்டுக்கு வர்றப்ப அப்படியே வெளியே வீட்டை விட்டு வெளியே வந்தப்ப சந்தோஷமா வந்திருப்பீங்க. நான் வீட்டுக்குள்ள போறப்ப அவ்வளோ ஒரு ஒரு மாதிரி கர்ண கடூரமா முகத்தை வச்சுட்டு போவீங்கன்னா, நான் என்ன சொன்னா உனக்கு என்ன வந்தது அப்படின்னு அவர் கத்து கத்துவாரு. என்ன பேசுனீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நீங்க கத்துவீங்க. பெரிய பிரச்சனையாயிடும் ஆயிடும். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்து பொறுமையா இருந்து, புரியுதா? கொஞ்சம் பொறுத்து பொறுமையா இருந்து வீட்டுல வந்து நீங்க சொல்லுவீங்க அப்படின்னாக்கா அந்த வார்த்தைக்குரிய மரியாதையே வேற. உங்க வார்த்தை எப்படி இருக்கணும்? வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்டதான பொற்பழங்களுக்கு சமானமா இருக்கணும். நீங்க வெளியே நீங்க உடைச்சிங்க அப்படின்னாக்கா, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ஒரு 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 ஆணுக்கு உங்க கணவருக்கு respect is very very important. Respect is very very important. Whether he does wrong or right, அவர் தவறு செஞ்சாலோ சரி பண்ணாரோ அது ரெண்டாவது. நான் சொல்றது கரெக்டா? ஆமா. அது ரைட்டோ தப்போ, அவங்க தப்பா சொன்னாங்களோ ரைட்டா சொன்ன சொன்னாங்களோ அது ரெண்டாவது. நல்லா இந்த வார்த்தையை எடுத்துக்கோங்க. தப்பா சொன்னாங்கன்றதுக்காக நீங்க அங்க நின்னு கண்டிச்சீங்க அப்படின்னாக்கா தப்பு உங்க மேலதான். நான் சொல்லிட்டேன், தப்பு நம்ம மேலதான், பெண்களாகிய நம்ம மேலதான், அவங்க மேல கிடையாது. அதுக்கு நீங்க நம்ம பிப்ளிக்கலா கூட நான் வேர்சஸ் எடுத்து நிறைய கொடுத்துட முடியும். அதனால வெளியே வாயே திறக்கக்கூடாது. வீட்டுக்குள்ள வந்து என்ன சொல்லணுமோ என்ன செய்யணுமோ அது உங்களோட உங்களுக்கும் உங்க கணவருக்கும் உள்ள டிஸ்கிரிஷன். சரியா? வீட்டுல வந்து நீங்க என்னவோ நீங்க சொல்லி சொல்லி பண்ணிக்கலாம். ஆனா வெளியே விட்டே கொடுக்காதீங்க. வெளியே விட்டே கொடுக்க கொடுக்காதீங்க.